வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சவுத் சென்ட்ரல் ரயில்வேவின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. தெற்கு மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆந்திரா, தெலுங்கானா இந்த பகுதிகளை உள்ளடக்கிய பகுதி. இந்த பகுதியிலிருந்து இயக்கப்படக்கூடிய நான்கு சிறப்பு ரயில்கள், குறிப்பாக தமிழகத்தின் முக்கியமான பகுதிகளை இணைக்கக்கூடிய அந்த சிறப்பு ரயில்களுக்கான நீட்டிப்பு பற்றின அறிவிப்பை ரயில்வே கொடுத்துருக்காங்க. அந்த தகவல்கள் அப்படிங்கிறது நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காகத்தான் இந்த வீடியோ உங்களுக்காக. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில். தெலுங்கானா மாநிலத்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் ஒரு முக்கியமான ஸ்டேஷன் தான் காச்சியகுடா. அங்கிருந்து மதுரை வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது சிறப்பு ரயிலாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இந்த ரயிலானது காச்சியகுடாவிலிருந்து புறப்பட்டு மதுரை வரைக்கும் வரும். காச்சியகுடாவில் இருந்து நைட்டு எட்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திங்கட்கிழமை ட்ராவல் பண்ணி செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி புதன்கிழமை நள்ளிரவு ஒன்று இருபது மணிக்கு மதுரைக்கு வரும். இது வரக்கூடிய ரூட் அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமானது. கர்னூல் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். நார்மலாக ஹைதராபாத்திலேருந்து வரக்கூடிய ட்ரெயின் எல்லாம் ஓங்கோல் வழியாக சென்னையை டச் பண்ணி வரும். ஆனால் இந்த ட்ரெயினானது கர்னூல் வழியாக இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்ரீசைலம் போயிட்டு இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக கர்னூல் சிட்டி ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ட்ரெயினை நம்மளால் பிடிக்க முடியும். அங்கே இருந்து ரேணிகுண்டா வழியாக திருவண்ணாமலை வந்து, திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் வந்து, விழுப்புரத்திலிருந்து திரும்பவுமே ஒரு டைவர்ஷன் தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக திண்டுக்கல் போய் அங்கிருந்து மதுரை வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கான நீட்டிப்பு கொடுத்துருக்குறாங்க. வருகிற ஒன்பதாம் தேதி ஜூன் மாதத்தில் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எட்டு திங்கட்கிழமைகள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் மதுரையில் இருந்து காச்சியகுடா வரைக்கும் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமையுமே மதுரையில் இருந்து காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு வியாழக்கிழமை காச்சியகுடாவை சென்றடையக்கூடிய வகையில் இந்த ரயிலுக்கான ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறது. வியாழக்கிழமை மூணு இருபத்தஞ்சு ஈவினிங்க்கு இந்த ரயிலானது காச்சியகுடாவை சென்றடையும். முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக கர்னூல் வழியாகத்தான் செல்கிறது. இந்த ரயிலுக்கான நீட்டிப்பையும் ரயில்வே ஆனது கொடுத்திருக்கிறது. வருகிற பதினொன்றாம் தேதி ஜூன் மாதத்தில் இருந்து முப்பதாம் தேதி ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய எட்டு புதன்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இந்த ரயிலை நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற பேரில் இயங்கக்கூடிய ரயில் காச்சியகுடாவில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். காச்சியகுடாவிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கிளம்பக்கூடிய ரயில். காச்சியகுடாவிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஈவினிங் ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை நைட்டு பத்து முப்பது மணிக்கு நாகர்கோவிலை சென்றடையும். இந்த ரயில் வரக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காச்சியகுடாவிலிருந்து புறப்பட்டு ஓங்கூர் நெல்லூர் வரைக்கும் வந்து அங்கிருந்து ரேணிகுண்டா காட்பாடி வழியாக அப்படியே டைவர்ட் ஆகி திரும்பவும் திருவண்ணாமலையாக வந்து விழுப்புரம், விழுப்புரத்தில் இருந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் விருத்தாச்சலம் வழியாக திருச்சி வந்து திருச்சியில் இருந்து திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது வருகிற ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமைகள். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முன்னாடி சொன்ன ரயில்கள் எல்லாமே எட்டு வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது ஐந்து வாரங்கள் மட்டுமே நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி நாலு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் நாகர்கோவிலிருந்து காச்சிகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் புறப்படக்கூடிய ரயில். ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக தான் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது திங்கட்கிழமை காலையில் ஆறு முப்பது மணிக்கு காச்சிகுடாவை சென்றடைகிறது. ஆனால் இந்த ரயில்கள் எல்லாமே சென்னை வழியாக இயங்காத ரயில்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரயிலுக்கான நீட்டிப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு முக்கியமான ரயிலுக்கான நீட்டிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவும் தொடங்கிவிட்டது. நிச்சயமாக இங்கிருந்து நம்ம தெலுங்கானா போகணும் அப்படின்னா இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் மதுரை மற்றும் நாகர்கோவில் இந்த பகுதிகளுக்கு அங்கு இருந்து தெலுங்கானா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிறப்பு ரயிலாகத்தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருந்து கொண்டிருக்கிறது. அது ரயில்வே தான் முடிவு செய்யணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் நீட்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் நம்ம சேனல் வழியாக வந்து சேரும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த தகவல்களை நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யணும். ஏன்னா நிச்சயமாக ரயிலை பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு சிறப்பு ரயில்கள் நீட்டிக்கப்பட்ட தகவல்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் அதற்கான பயணத்தை மேற்கொள்வதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு முக்கியமான ரயில்வே தகவல்கள் உங்களுக்கு தெரிந்தாலும் நிச்சயமாக அதை நீங்கள் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.